ஒவ்வொரு முறை ஒன்றிய அரசு இந்தியை திணிக்கும் போதும் ஒரு ஆச்சரியகரமான ஒரு ஒற்றுமையை நம்மளால் பார்க்க முடியுது. அப்போல்லாம் யார் இந்திக்கு குரல் கொடுக்குறா, ஹிந்தி வேணும் அப்படின்னு கேட்குறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கூடவே மயிலாப்பூரில், மடிப்பாக்கத்தில், நங்கநல்லூரில், ட்ரிப்ளிகேனில் பிறந்து வளர்ந்த பாப்பான் தான் குரல் கொடுக்குறான். அதாவது பாப்பான் எல்லாருமே இந்தி வெறியன் அப்படின்னு நம்ம சொல்ல வரல. ஆனால் இந்தியை திணிக்கணும்னு சொல்லக்கூடிய எல்லா குரலுமே பார்ப்பன குரலாகத்தான் இருக்கிறது. பார்ப்பனர்களுடைய மொழி அப்படின்னு நாம் சமஸ்கிருதத்தை தான் கேள்விப்பட்டிருக்கோம். சமஸ்கிருதத்தில் தான் அவங்க மந்திரம் எல்லாம் மோதுறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம ஊர் பாப்பானுக்கும் இந்திக்கும் அப்படி என்னதான் கட்டி பிடிச்சிக்கிட்டு ஆடுது அப்படிங்கிற ஒரு ஆச்சரியம் அப்போல்லாம் வந்து நமக்கு ஏற்படுவது உண்டு. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி கேரவன் அப்படிங்கிற ஒரு மேகசினில் ஒரு ஆர்டிக்கல் படித்தேன். அது நினைவுக்கு வருது. அந்த கட்டுரையை எழுதினவர் பீகாரை சார்ந்தவர். அவர் வந்து பள்ளிக்கல்வியை முழுக்க முழுக்க இந்தி மீடியத்தில் தான் படிச்சிருக்காரு. அதற்கு பிறகு மேற்படிப்புக்காக பெங்களூருக்கு வந்திருக்கிறாரு. பெங்களூருக்கு வரும்போது அவருக்கு ஹிந்தி தான் தெரியும், இங்கிலீஷு கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும். இருந்தாலும் அவர் தனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷை வச்சு இங்கே வந்து மேனேஜ் பண்ணியிருக்கிறாரு. ஒரு கட்டத்தில் அவருக்கு இங்கிலீஷ் நல்லா ஃப்ளூயண்ட்டாக வந்திருக்கு. நிறைய விஷயங்களை அவர் இங்கிலீஷில் வந்து படிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. அப்போ தான் அவர் வந்து அண்ணல் அம்பேத்கருடைய அனிலேஷன் ஆஃப் கேஸ்ட் அப்படிங்கிற சாதியை ஒழிக்கும் வழி அப்படின்னு தமிழில் வந்திருக்கக்கூடிய அந்த நூலை ஆங்கிலத்தில் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதற்கு பிறகு தொடர்ச்சியாக ஆங்கிலத்தில் நிறைய நூல்களை படிச்சிருக்காரு. படிக்கும்போது அவருக்கு ஆச்சரியமாக தோன்றக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, அவர் சின்ன வயசுலேருந்து நிறைய புத்தகங்களை ஹிந்தியில் வாசிச்சிருக்கிறாரு. ஆனால் தான் படித்த எந்த புத்தகத்திலுமே இல்லாத தகவல்களை இப்போ அம்பேத்கரை படிக்கும்போது கிடைக்கிறது, பெரியாரை படிக்கும்போது கிடைக்கிறது, மால்கம் எக்ஸை படிக்கும்போது கிடைக்கிறது. இந்த உலகத்தில் சமத்துவத்துக்காக போராடின முற்போக்கு அரசியல் பேசின தலைவர்கள் யாரை பற்றியுமே இந்தியில குறிப்புகள் இல்லை, அவர்கள் எழுதிய நூல்கள் இந்தியில் மொழியாக்கம் செய்யப்படவில்லை அப்படிங்கிறத அவரால் உணர முடிஞ்சிருக்கிறது. அப்போதான் அவருக்கு தோணி இருக்கிறது, ஹிந்திங்கிறது ஒரு மொழி கிடையாது, அது ஒரு சதி அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு அவர் வந்து அந்த கட்டுரையை எழுதியிருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, வரலாற்றில் பார்ப்பனர்களும் சவர்ணா சாதிகளும், சவர்ணா சாதிகள்னா பார்ப்பனர்களை ஒட்டி அண்டி பிழைக்கக்கூடிய உயர் சாதிகள் அப்படின்னு சொல்லலாம். இவர்கள் பிற்படுத்தப்பட்டோருக்கும் ஒடுக்கப்பட்டோருக்கும் செய்த அநீதிகளை ரப்பர் கொண்டு அழிக்க முடியாது. அதனால அவங்க பேசின மொழிகளை எல்லாம் அழிச்சிட்டோம்னா வரலாற்றையே நம்ம அழிச்சிடலாம், நாம புது வரலாறை புது மொழியில எழுதலாம் அப்படின்னு முடிவு பண்ணி உருவாக்கிய ஒரு மொழி தான் ஹிந்தி அப்படின்னு சொல்றாரு. அது ஒரு குறிப்பிட்ட சாதியினருடைய சதி திட்டமாகத்தான் இருந்திருக்கிறத தவிர்த்து அது ஒரு இயல்பாக உருவான ஒரு மொழி அல்ல அப்படின்னு அவர் அந்த கட்டுரையை வந்து முடிக்கிறாரு. கண்ணாடியை திருப்பி வச்சா ஆட்டோ ஓடுமா என்பதை போன்ற ஒரு லாஜிக்கா இது இருக்கே அப்படின்னு நீங்கள் ஆச்சரியப்படலாம். ஹிந்தி என்பது என்ன? இப்போ ஹிந்தியை பார்ப்பனர்கள் ஏன் உசுரை கொடுத்து காக்கணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க போகிறோம். Welcome to news roast.
இந்தியை திணிப்பது என்பது வட இந்தியர்களுடைய ஒரு திட்டம் அப்படின்னு தான் நமக்கு வந்து கற்பிக்கப்படுகிறது. உண்மையில அது வட இந்திய பார்ப்பனர்களுடைய ஒரு திட்டம். பார்ப்பனர்கள் வட இந்தியா தென்னிந்தியான்லாம் பார்த்துக்க மாட்டாங்க. நாம தான் பொதுவாக வந்து திராவிடர்களை வந்து வட இந்தியர்கள் தென்னிந்தியர்கள் அப்படின்லாம் நாம வந்து பிரித்து பார்க்கறது. பார்ப்பனர்களை பொறுத்த வரைக்கும் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா பார்ப்பனர்களும் ஒருமித்த குரலில் தான் பேசுவாங்க, ஒரே மாதிரியாக தான் சிந்திப்பாங்க. வட இந்திய பார்ப்பனர்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்தி என்கிற புதிய மொழியை உருவாக்கி அதை அங்கிருக்கக்கூடிய மற்ற எல்லா பிராந்தியங்களிலும் திணிக்கிறாங்க. அப்போனா ஹிந்தி நமக்கான ஒரு மொழி, ஹிந்தி திணிப்பு என்பது பார்ப்பன வர்க்க நலன்களுக்கான ஒரு மொழி என்பதை புரிஞ்சுக்கிட்டு தான் தென்னிந்திய பார்ப்பனர்களும் இங்கே ஹிந்தி வேணும் ஹிந்தி வேணும்னு குரல் கொடுக்குறாங்க. ஹிந்தி திணிப்பை எதிர்ப்பவர்களை கேலி செய்கிறாங்க, கிண்டல் செய்கிறாங்க, அவங்கள பற்றின அவதூறுகளை எல்லாம் வந்து பரப்பி கொண்டு இருக்கிறார்கள். உண்மையில் சொல்ல போனால் தென்னிந்தியா ஓரளவுக்கு பாதுகாப்பாகத்தான் இந்த மேட்டரில் இருக்குது. வட இந்தியா தான் இதனால் மிகவும் பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசம் அப்படின்னு நம்ம தெளிவாகவே சொல்லலாம். குறிப்பாக பார்க்க போனோம்னா உத்தரப்பிரதேசத்தோட மேற்கு பகுதியில் பேசப்பட்டு வந்த மொழி கதிபோலி அப்படிங்கிற ஒரு மொழி. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா மத்திய இந்தியாவில் பேசப்பட்டு வந்த பிராஜ் பாஷா, ராஜஸ்தானில் பேசப்பட்டு வந்த மார்வாரி, போஜ்பூரி, அப்புறமா மகதி, மைத்தாலி, ஹரியான்வி, அவாதி, இது மாதிரி நிறைய மொழிகள் ஹிந்தி திணிக்கப்பட்டதுனால இன்னைக்கு வழக்கத்துல இருந்து கிட்டத்தட்ட அழிஞ்சு போயிருக்கிறது. வட இந்தியா தான் பல மொழிகளை ஹிந்திக்கு காவு கொடுத்திருக்கிறது. தென்னிந்தியா இன்னமும் தெலுங்கு பேசுகிறாங்க, தமிழ் பேசுகிறாங்க, கன்னடம் பேசுகிறாங்க, துரு பேசுகிறாங்க, மலையாளம் பேசுகிறாங்க. தென்னிந்தியா இந்த இந்தி திணிப்பிலிருந்து ஓரளவுக்கு தன்னை வந்து பாதுகாத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த தென்னிந்திய பிரதேசங்கள் எல்லாமே மதராஸ் மாகாணம் என்கிற பெயரில் ஒரே பிரதேசமாக இருந்தது. அந்த மதராஸ் மாகாணத்தில் திராவிட இயக்கம் ஆரம்பத்திலிருந்தே இந்தி திணிப்புக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறது. மொழிவாரியாக மாநிலங்கள் பிரிந்த பிறகும் கூட இந்தி திணிப்புடைய அந்த தாக்கம் வந்து இங்கு இருக்கக்கூடிய தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இருக்கிறது. அதனால வட இந்தியாவை போல தங்கள் மொழிகளை காவு கொடுத்து விட்டு ஹிந்தியை அவங்க கத்துக்காம இன்னமும் தங்கள் மொழிகளை வந்து பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள். மொழி என்பது வெறுமனே சிறிய மொழிகளை அழிக்கக்கூடியது அல்ல, அது பண்பாடுகளை எல்லாம் வந்து அழித்திருக்கிறது. அதாவது இன்னைக்கு ஹிந்தி பேசுகிறவர்கள் எல்லாருமே ஒரே பண்பாட்டோடு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்குள்ள இருந்த பிராந்திய அளவில் இருந்த பண்பாடு, கலாச்சாரம், பழக்க வழக்கங்கள் இதையெல்லாம் கூட ஹிந்தி வந்து இன்னைக்கு அழிச்சிச்சு. கலாச்சாரமும் பண்பாடும் தான் ஒரு மனிதனுடைய ஒரு அடையாளமாக இருக்கக்கூடும். அந்த அடையாளத்தை எல்லாம் ஹிந்தி அழித்து ஒழித்து விட்டது. ஹிந்தி திணிப்பால பலன் பெற்றிருக்கக்கூடிய ஒரே சமூகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பார்ப்பனர்கள், பார்ப்பனர்களை அண்டி பிழிக்கக்கூடிய சவர்ணாக்கள். இவர்கள் தான் வந்து இந்தியாவை ஆட்சி செய்வதற்காக இந்தியை திரும்ப திரும்ப திணிப்பதற்கு முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள்.
இந்தியை எதிர்ப்பது என்பது ஒரு தேசிய அளவிலான பிரச்சனை. அது தென்னிந்தியாவுடைய பிரச்சனை கிடையாது, தமிழ்நாட்டுடைய பிரச்சனை கிடையாது, ஒரு தேசிய அளவிலான பிரச்சனை. அதனால தான் இன்னைக்கு இந்திக்கு எதிராக வங்கத்திலிருந்து குரல் வருகிறது, மகாராஷ்டிராவிலிருந்து குரல் வருகிறது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, கடந்த 60-70 ஆண்டுகளாக இந்தி திணிப்பின் மூலமாக தாங்கள் எதையெல்லாம் இழந்திருக்கிறோம் என்பதை அவர்கள் இப்போதுதான் உணர தொடங்குகிறார்கள். நமக்கு இந்தியை திணிக்கும் போதே இதெல்லாம் எதிர்காலத்தில் நடக்கும் அப்படிங்கிறத முன்கூட்டியே உணர்ந்து நாம எதிர்த்ததுனால நாம கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு ஹிந்தியோட இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லப்படுபவை பெரும்பாலும் ஹிந்தியில் எழுதப்பட்டது கிடையாது. பிராஜ், பண்டேலி, அவாதி, கன்னௌஜி, கயர்போவ்லி, மார்வாரி, மகாய், சத்தீஸ்கரி உள்ளிட்ட ஏராளமான மொழிகள் இருந்தன. அந்த மொழிகளில் எழுதப்பட்டவை எல்லாத்தையுமே வந்து ஹிந்தி இலக்கியங்களாக இன்னைக்கு வந்து இவர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். எதனால இதை நம்ம உறுதியாக சொல்ல முடிகிறது என்றால், ஹிந்தி என்பது ஒரு 120 ஆண்டு காலமாகத்தான் இருக்கக்கூடிய ஒரு மொழியாக இருக்கிறது. அதற்கு முன்பு ஹிந்தின்னு ஒரு மொழியே கிடையாது. ஹிந்துஸ்தானின்னு ஒரு மொழி இருந்தது. ஹிந்துஸ்தானி இரண்டு வகையாக பேசப்பட்டது. ஒரு சைடு பேசின இந்துஸ்தானியில வந்து நிறைய உருது மொழியுடைய தாக்கம் இருக்கும். இன்னொரு பக்கமாக பேசப்பட்ட இந்துஸ்தானியில சமஸ்கிருத மொழியுடைய தாக்கம் இருக்கும். இன்னைக்கு அந்த இந்துஸ்தானியில வந்து ஹிந்தி மட்டும்தான் உயிர் பிழைத்திருக்கிறது. ஏன்னா உருது கலப்புடன் கூடிய அந்த இந்துஸ்தானி பெரும்பாலும் இஸ்லாமியர்களால் பேசப்பட்டது என்பதனால அதை புறக்கணிச்சுட்டு சமஸ்கிருத தாக்குதலுக்கு உள்ளான இந்துஸ்தானியை இன்னைக்கு இந்தியா மாற்றி இந்தியா முழுவதும் அதை கொண்டு செல்லணும் அப்படின்னு அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஃபாதர் ஆஃப் மாடர்ன் இந்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை சொல்றாங்க, ஹரிச்சந்திரா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை சொல்றாங்க. அவர் ஒரு கவிஞர். 1850 தான் பிறந்தார். அதாவது இந்தியின் தந்தையே 1850 தான் பிறந்தார். அப்படி பார்த்தீங்கன்னா 175 வருஷத்துக்கு முன்னாடி தான் ஹிந்திக்கு ஒரு தந்தை பிறந்திருக்கிறார். அவர் தன்னுடைய 35வது வயதில் காலமாகிட்டார். ஆனால் இந்த 35 வருஷத்துக்குள்ள அவர் ஸ்தாபிச்ச ஒரு பெரிய சாம்ராஜ்யம் என்னன்னா அதுதான் ஹிந்தி. வங்காள பிரபுக்கள் குடும்பத்தில் பிறந்தவர். மேற்கத்திய கல்வி முறையை வந்து அவர் கடுமையாக எதிர்த்தவர். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த பிரபுக்கள், நவாப்புகள் இவர்கள் எல்லாமே அந்த காலத்தில், இந்த பிரிட்டிஷ் காலத்தில் ஒரு மாதிரி மேற்கத்திய வாழ்க்கை முறையை அமைச்சுப்பாங்க. ஆனால் இவர் அதிலிருந்து முற்றிலுமாக மாறுபட்டு மேற்கத்திய கல்வி முறையை மிக கடுமையாக எதிர்த்திருக்கிறார். அதுக்கு காரணம் என்னன்னா அவர் தீவிரமான மதவாதியாக இருந்திருக்கிறார். மேற்கத்திய நாடுகளில் கிறிஸ்துவம் இருக்கிறது, இஸ்லாம் இருக்கிறது, ஆனால் நம்ம நாட்டில் மட்டும்தான் இந்து மதம் இருக்கிறது. மேற்கத்திய கலாச்சாரத்தை வந்து நாம் பின்பற்ற தொடங்கினால் நம்முடைய மதம் அழியும் அப்படின்னு நினைக்கக்கூடியவராக அவர் இருந்திருக்கிறார். நிறைய நாடகங்கள், கவிதை தொகுப்புகள் எழுதியிருக்கிறார். அப்போ வட இந்தியாவில் உருது தான் பிரபலமான ஒரு இணைப்பு மொழியாகவே இருந்தது. இந்துஸ்தானி என்பது மக்களுடைய பேச்சு வழக்கத்தில் இருந்த ஒரு கொச்சையான மொழி, உருதுவுடைய ஒரு கொச்சையான மொழி தான் இந்துஸ்தானி. அந்த இந்துஸ்தானியில சில பிரதேசங்களில் நிறைய சமஸ்கிருத வார்த்தைகள் புகுந்து இருந்தது. அதாவது ஹிந்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில் சமஸ்கிருத வார்த்தைகளை எல்லாம் அவங்க போட்டு கொச்சையாக பேச ஆரம்பித்தாங்க. அந்த காலகட்டத்தில் நீதிமன்றங்களில் ஆங்கிலத்தில் தான் வாதாடுவாங்க. ஆனால் இந்திய வழக்கறிஞர்கள் வாதாடும் போது அவர்கள் உருதுவில் வாதாடுவதற்கு பிரிட்டிஷ் அதிகாரிகள் வந்து சம்மதிச்சிருந்தாங்க. அந்த அடிப்படையில் பார்க்க போனீங்கன்னா டெல்லி நீதிமன்றத்தில் உருதுவிலேயே அவர்கள் வந்து வழக்குகளை எல்லாம் நடத்தி கொண்டிருந்தார்கள். முதல் முறையாக இந்த ஹரிச்சந்திரா டெல்லி நீதிமன்றத்துக்கு ஒரு கேஸை எடுத்துகிட்டு போகிறாரு. என்ன கேஸுன்னு பார்த்தீங்கன்னாலே இதோட மூலம் என்ன அப்படிங்கிறது புரியும். மாடுகளை உணவுக்காக கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸை அவர் டெல்லி உயர்நீதிமன்றத்துக்கு கொண்டு போகிறாரு. இதற்காக அன்றைய வாரணாசி மகாராஜா இவருக்கு ஃபினான்ஷியலாக வந்து ஹெல்ப் பண்ணுறாரு. இந்த கேஸில் அவர் தோற்று போனாலும் கூட அவர் அந்த கேஸை வாதாடிய மொழி என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹிந்துஸ்தானி, சமஸ்கிருதமயமாக்கப்பட்ட இந்துஸ்தானியில தான் அவங்க அந்த வழக்கை வந்து வாதாடி இருக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் சொன்னாங்கன்னா, இந்த பசுவதைக்கு எதிரான விஷயங்கள் எங்களுடைய சாஸ்திர சம்பிரதாயத்தில் இருக்குது. இந்த சாஸ்திர சம்பிரதாயத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சமஸ்கிருத மொழியில் மட்டும்தான் இருக்கிறது. அதனால் நீதிமன்றத்தில் நாங்கள் இந்த இந்துஸ்தானியில் வாதாடினால்தான் எங்களால் அந்த விஷயங்களை எல்லாம் உங்களுக்கு புரிய வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இன்னைக்கு ஹிந்தி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அன்றைய இந்துஸ்தானியில் வாதிடுறாங்க. அந்த கேஸில் அவங்க தோத்துட்டாலும் கூட அவர்களுடைய வாதம் வந்து மக்களிடையே பெருமளவில் பிரபலமானது. இப்படியாகத்தான் ஹிந்தி என்கிற ஒரு மொழியை வந்து அவர்கள் ஆட்டைக்கு கொண்டு வராங்க. அச்சு இயந்திரங்கள் அப்போதான் பயன்பாட்டுக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு முன்பாக அச்சு இயந்திரம் எல்லாம் கிடையாது, ஓலைச்சுவடியிலெல்லாம் வந்து எழுதிட்டு இருந்தாங்க. அச்சு இயந்திரங்கள் பயன்பாட்டுக்கு வந்து பத்திரிகையெல்லாம் வர தொடங்கிய இந்த காலகட்டத்தில் தான் நமக்குன்னு ஒரு மொழி வேணும், நம்ம ஹிந்து கட்டுப்பாட்டுக்கு பார்ப்பன கட்டுப்பாட்டுக்கு எல்லா மக்களையும் பிடிச்சி கைக்குள்ளே வைக்கணும்னா நமக்கு ஒரு புது மொழி தேவை. டெல்லி நீதிமன்றத்தில் நம்ம வாதாடின அந்த மொழி மிக வேகமாக மக்களை போய் சென்றடைந்தது. அந்த மொழியையே வந்து நாம் எல்லாரையும் அடிமைப்படுத்துவதற்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் காலத்தில் வழக்கத்துக்கு வந்த மொழி தான் இந்த ஹிந்தி மொழி. ஹரிச்சந்திராவுடைய ஹிந்தி வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட அது வந்து சமஸ்கிருதம் தான். நம்ம ஏற்கனவே சொன்ன ஹிந்துஸ்தானி, அதாவது நிறைய உருதுவுடைய தாக்கத்தில் இருந்த இந்துஸ்தானி என்பது முஸ்லீம்களுக்கும் இந்துக்களுக்கும் பொதுவான ஒரு மொழியாக ஒன்று அது இருக்குது. அதை சூனியம் வச்சு கொன்னுடணும், இஸ்லாமியர்களை தனிமைப்படுத்தணும்னா உருதுமயமாக்கப்பட்ட இந்துஸ்தானி இங்கே இருக்கக்கூடாது, சமஸ்கிருத டயலாக்கெட்டில் பேசப்படக்கூடிய இந்துஸ்தானி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தாங்க. எனவே தான் இந்துஸ்தானியை இந்தியை வைத்து அவர்கள் சூனியம் வச்சு கொண்டானுங்க. இப்படியாக ஹிந்தியுடைய தொடக்கம் என்பது பார்ப்பனர்கள் வகுத்திருக்கக்கூடிய சட்டகத்துக்குள்ள மற்றவர்களை கொண்டு வருவதற்காகத்தான். அன்னிலிருந்து ஹிந்தியை யார் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார்களோ அவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் சமூகம் இருக்கும் என்பது ஒரு விதியாகிவிட்டது. ஏன்னா அதற்கு முன்னாடி நாம் மேலே குறிப்பிட்ட மொழிகள் எல்லாம் நிறைய வரலாறு எழுதப்பட்டிருக்கிறது. அந்த வரலாற்றில் நிறைய விஷயங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. யார் மனு தர்மத்தின் அடிப்படையில் வர்ணாசிரமத்தை கடைபிடித்து கொண்டிருப்பவர்கள், இந்த வர்ணாசிரமத்தின் அடிப்படையில் மக்களை பிறப்பின் அடிப்படையில் பிரித்து வைத்து நான் வந்து பிராமண, நீ வைசிய, நீ சூத்திர, நீ வந்து பஞ்சம, நீ ஒடுக்கப்பட்டவன், நீ அன்டச்சபிலிட்டி, உன்னை நான் தொடக்கூடாது, தொட்டா தீட்டு, இப்படின்லாம் இவனுங்க கதைகளை வந்து சமஸ்கிருதத்தில் எழுதி வச்சிருந்தாங்க இல்லையா? அப்படி இவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள் என்கிற வரலாற்றை எல்லாம் எந்தெந்த மொழிகள் தங்களிடையே வைத்து கொண்டிருந்ததோ அந்த மொழிகளை எல்லாம் இவர்கள் அழித்து விட்டார்கள். அதாவது இந்தியை சாக்காக வைத்து அவர்கள் அழித்தது மொழிகளை அல்ல, வரலாறை. நல்லா பாருங்க, குஜராத்தியான காந்திக்கு இந்தி தான் வந்து ஒரு பெரிய ஆயுதமாக இருந்தது. அதுதான் வந்து தேச விடுதலை போருக்கு பெரும் அறைகூவலையும் விடுத்தது. அந்த வகையில் வந்து காந்திக்கு ஹிந்தி ஒரு பெரிய டூலாக இருந்தது. அவருக்கு நாடு முழுக்க இருக்கக்கூடிய மக்களுக்கு அவருடைய கருத்துக்களை, அவருடைய அகிம்சா கருத்துக்களை, அவருடைய போராட்ட வழிமுறைகளை எல்லாம் விளக்குவதற்கு ஹிந்தி பயன்பட்டது. அதே நேரத்தில் அதே காந்தியை கொன்றவர்கள் சங்கிகளாக இருக்கலாம். ஆனாலும் கூட காந்தியால் பிரபலமான ஹிந்தி உண்மையிலே வந்து அதுதான். ஏன்னா வந்து காந்தி ஹிந்தி பேச ஆரம்பித்த பிறகுதான் காந்தி என்ன சொல்கிறாருங்கிறத புரிஞ்சிக்கிறதுக்காகவே நிறைய பேர் ஹிந்தி கற்றுக்கிட்டாங்க. அந்த வகையில் காந்தியால் பிரபலமான ஹிந்தியை சங்கிகள் விட தயாராக இல்லை. அவர்களுக்கு காந்தி தான் வேணாம், ஆனால் காந்தியுடைய ஹிந்தி வேணும் அப்படின்னு அவங்க இருந்துட்டாங்க. நவீன உலகத்துக்கு சற்றும் பொருந்தாத பார்ப்பனை மதிப்பீடுகளை கொண்டவராக தான் காந்தி இருந்திருக்கிறார். காந்தியை வந்து நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு மாடர்ன் வேர்ல்டில் வைத்து பார்க்கும்போது காந்தியுடைய பல கருத்துக்கள் இன்னைக்கு வந்து சமூகத்துக்கு ஒவ்வாத விஷயங்களாக தான் இருக்கிறது. காந்தி பேசிய உணவு பழக்கம், அவர் போதித்த தனி மனித ஒழுக்கம், இதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க வந்து பார்ப்பனிய போதனைகள் அப்படின்னு தான் சொல்லலாம். காந்தி வந்து வெஜிடேரியன் சாப்பிட சொல்கிறாரு. அவர் சொல்லக்கூடிய அந்த தனி மனித ஒழுக்கம், இந்த குரு சிஷ்யன் பாரம்பரியம், இந்த பாத பூஜை, இது மாதிரியான விஷயங்களை எல்லாம் நம்ம பார்க்கும்போது காந்தி பேசியதும் வந்து பார்ப்பனிய மதிப்பீடுகளாகத்தான் இருக்கிறது என்பதில் வந்து நமக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எங்ககிட்ட வந்து இருக்கக்கூடிய இந்த பார்ப்பன சட்டகத்துக்குள்ள நீங்கள் எல்லாம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டீங்கன்னா விவரம் தெரியாதவன்லாம் போயிடறான். ஓரளவுக்கு படித்தவன் விவரம் தெரிஞ்சவன் அதுக்குள்ளே வரமாட்டேன்றான். காந்தியை போல வாழுங்கள்னு இவங்க நம்மளை வந்து பைபாஸ் பண்ணி சொல்கிறது எதுக்குன்னா, ஒரு பனியாவான காந்தியை எங்களுடைய டெம்ப்ளேட்டில் தான் வாழ்ந்தார், நாங்கள் சொன்ன விஷயங்களை தான் போதிச்சாரு, உங்களுக்கெல்லாம் என்ன கேடு அப்படின்னு கேட்கறது தான் அவங்களுடைய கேள்வியாக இருக்கிறது. ஓகே, நம்ம மறுபடியும் இந்திக்கு வருவோம். இந்தியாவில் ஏகப்பட்ட பழமையான மொழிகள் இருக்க எதற்கு இந்தியை மட்டும் பார்ப்பனர்கள் நம்ம தலையில் கட்டுறாங்க? பழைய மொழிகளில் எழுதப்பட்ட பேசப்பட்ட கதைகளில் அவர்கள் செய்த வரலாற்று அநீதிகள் இருக்கின்றன. குப்தர்களின் காலத்தை வந்து பொற்காலம் அப்படின்னு நமக்கு யாரு சொல்றது? இந்தியில் வரலாறு எழுதிய ஆரியர்கள் சொல்றாங்க. ஆனால் அந்த காலகட்டத்தில் தான் வர்ணம் வந்து ரொம்ப உச்சத்தில் இருந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு இந்தியை தாண்டி மற்ற மொழிகளில் எழுதப்பட்ட வரலாற்றை படிக்கும்போது தான் புரிகிறது. பிறப்பின் அடிப்படையில் ஏகப்பட்ட ஏற்றத்தாழ்வுகள், பிளவுகள் இருந்தது குப்தர்களுடைய ஒரு காலத்தில் தான். நாட்டில் பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய மக்களை சூத்திரர்கள் தீண்டத்தகாதவர்கள்னு இழிவுபடுத்தி அறிவுக்கு பொருந்தாத காரணங்களை, நியாயங்களை அதற்காக எழுதி வைத்தது பார்ப்பனர்கள் தான். பழைய மொழிகளால் இந்த வரலாறெல்லாம் நவீன உலகத்தில் வாழக்கூடிய ஓரளவுக்கு கல்வி கற்ற ஒரு சமூகத்துக்கு சொல்லப்பட்டால் அதனால் யாருக்கு நஷ்டம்? பார்ப்பனர்களுக்கு தான் நஷ்டம். நம்ம தமிழ்நாட்டில் பார்ப்பனர்கள் வரலாற்றில் என்னென்ன அநீதிகளை செய்தார்கள், நம்ம மன்னர்களை எல்லாம் எப்படி வஞ்சித்தார்கள், அவர்களை ஏமாற்றினார்கள், அவர்களை ஏமாற்றி மன்னராக பட்டத்துக்கு வராமையே இந்த மாநிலத்தை எப்படியெல்லாம் சுரண்டினார்கள் அப்படிங்கிறதெல்லாம் இங்கு தமிழில் நாம் படித்து தெரிஞ்சுக்கிட்டோம். அது போன்ற ஒரு வாய்ப்பு வட இந்தியாவில் வராததற்கு காரணம், வட இந்தியாவில் இருந்த பழமையான மொழிகளை எல்லாம் இந்தி என்கிற ஒரு ரப்பரை வச்சு பார்ப்பனர்களும் பார்ப்பனர்களுக்கு அடிவருடிகளாக ஒற்றுநொழிகளாக வாழக்கூடிய பிற உயர் சமூகத்தினரும் செய்திருக்கிறார்கள். உதாரணத்துக்கு நம்மளுடைய சமகால வரலாறையே நம்ம எடுத்துப்போம். 1940களுடைய இறுதிக்கு முன்னாடி ராம ஜென்ம பூமி அப்படிங்கிற ஒரு இஷ்யூவே கிடையாது. திடீர்னு பாபர் மசூதிக்குள்ள வந்து சில ராமர் விக்கிரங்களை வைக்கிறாங்க. இந்த இடத்துல தான் ராமர் பிறந்தாரு அப்படின்னு சொல்றானுங்க. ராமர் இங்கே தான் பிறந்தாருன்னு இவங்க சொன்னதை யாருமே ஏற்றுக்கொள்ள முடியல. அப்போ அவர்களுக்கு டூலாக இருந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹிந்தியில தான் அவங்க பெரும்பான்மையான மக்களுடைய மூளையை கழுவி அயோத்தி என்பது ராம ஜென்ம பூமி, ராமர் பிறந்த இடம் இன்னைக்கு பாபர் மசூதியாக இருக்கிறது அப்படின்னு மண்டையை கழுவுவதற்கு ஹிந்தி ஒரு பெரிய டூலாக இருக்கிறது. 50 ஆண்டுகளாக ஹிந்தியில ஊடகங்கள் இந்த விஷயங்களை எழுதி எழுதி பிரபலமாக்கி 1992 பாபர் மசூதியை இடித்தார்கள். நாட்டில் பெரிய மத கலவரம் உருவாவதற்கு காரணமாக இருந்தார்கள். வட இந்தியாவில் ரத்த ஆறு ஓடிச்சு. அதன் மூலமாக இந்து மதவாதத்தை பேசக்கூடியவர்கள் நாட்டுடைய பெரிய பொறுப்பான அதிகாரத்துக்கே வந்து இன்னைக்கு வந்து உக்காந்துக்கிட்டு நம்ம ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். தங்களுக்கு இவ்வளவு நல்ல விஷயங்களை செய்த ஹிந்திக்கு ஏதாவது செய்யணுமே அப்படிங்கிறதான் அவர்கள் புதிய கல்விக் கொள்கையில மும்மொழி திட்டம் என்கிற பேரில் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்தி திணிப்பாக இருக்கிறது. 120 ஆண்டுகளாக இந்தியில எழுதப்பட்டிருக்கக்கூடிய பெரும்பாலான விஷயங்கள் பார்ப்பனர்கள் மற்றும் உயர்ஜாதியினர் எழுதியது தான். ஹிந்தியில யாரும் முற்போக்கு கருத்துடையவர்கள் எழுதியதே கிடையாதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக குறைவானவர்கள் எழுதியிருக்கிறாங்க. நமக்கு தெரிஞ்சது வந்து பிரேம்சந்த் போன்றவர்கள் எல்லாம் வந்து இந்தியிலேயே வந்து சமூக நீதி பேசக்கூடிய எழுத்துக்களை எழுதியிருக்காங்க. அதே போல வால்காரிலிருந்து கங்கல் வேறை எழுதினார் ராகுல் சாங்கிரித்யாயன், இது போன்ற ஒரு சிலர் அங்கு முற்போக்கு கருத்துக்களை எழுதியிருக்காங்க. இருந்தாலும் கூட அவர்கள் எழுதியதெல்லாம் பெருசாக வந்து எடுபடாமல் போயிடுச்சு. அதுக்கு என்ன காரணம்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி முதல் முதல்ல இந்தியை உருவாக்கினவர்கள், அதை பிரபலப்படுத்தியவர்கள் எல்லாமே பார்ப்பனர்களாக இருந்ததால அவங்களுடைய சமூக நலன், அவர்களுடைய வர்க்க நலன் அடிப்படையில் தான் ஹிந்தி என்கிற ஒரு மொழியே வந்து உருவாகி இருக்கிறது. நாம புரியும்படி சொல்லணும்னா, மனு தர்மத்துக்கு வாய் இருந்தா அந்த வாய் சமஸ்கிருதம் பேசாது, இந்தி தான் இன்னைக்கு பேசும். ஏன்னா சமஸ்கிருதம் என்பது தேவ பாஷை. சமஸ்கிருதத்தை சாதாரண மக்கள் எல்லாம் நாம எல்லாரும் பேச தொடங்கிட்டா, அதை படிக்க தொடங்கிட்டா பார்ப்பனர்களுக்கும் நமக்கும் வேறுபாடு இருக்காது. நாமளே சமஸ்கிருதத்தில் டைரக்டாக கடவுளர்களிடம் பேசிக்கொள்ள முடியுமே. அதனால் ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கணும் அப்படிங்கிறதுனால பார்ப்பனர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு சமஸ்கிருதம், அவங்க நம்மக்கிட்ட பேசுறதுக்கு ஒரு பொது மொழி, அவங்க ப்ரீச் பண்ணுறதை நம்ம கேட்டுக்கிறதுக்கு ஒரு பொது மொழி, ஒரு நீச பாஷை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஹிந்தியை உருவாக்கினார்கள். சமஸ்கிருதம் என்பது நம்ம உருட்டி மிரட்டுறதுக்காக அவர்கள் வைத்திருக்கக்கூடிய ஒரு மொழி, நாம் கற்பதற்கு அனுமதிக்கப்படாத ஒரு மொழியாக இருக்கிறது. வெள்ளையர்கள் புண்ணியத்தால் தான் நமக்கு வந்து கல்வி வந்தது. மெக்காலே இந்த ஊருக்கு வந்தார். இந்த ஊரில் வந்துட்டு பிறப்பின் அடிப்படையில் தான் இங்கே கல்வி என்பது தகுதியாக இருக்கிறது, உரிமையாக இருக்கிறதுன்னு போயிட்டு பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் போய் சொன்னார். அதற்கு பிறகுதான் இந்த நாட்டில் எல்லாருமே படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளைக்காரன் எல்லாருக்கும் கல்வி கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தான். அந்த அடிப்படையில் கல்வி கற்றுக்கிட்டு வந்த நாம பார்ப்பனர்களுடைய இந்த விஷயங்களை எல்லாம், இந்த பிற்போக்குத்தனமான இந்த சடங்குகள், பாரம்பரியங்கள், இந்த சட்ட விதிமுறைகள் இதையெல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுமோ என்கிற அடிப்படையில் அவன் என்ன பண்ணிட்டானா, ஹிந்தின்னு ஒரு மொழியை கொண்டு வந்து இங்கிலீஷு வெள்ளைக்கார மொழி, இங்கிலீஷை கற்றுக்காத, ஹிந்தியை மட்டும் கற்றுக்க போதும், ஏன்னா ஹிந்தியில் தான் நீ என்னெல்லாம் கற்றுக்கணுமோ அதையெல்லாம் நான் எழுதி வச்சிருக்கிறேன், ஹிந்தியில் தான் உன் மண்டையை வந்து என்னால் கழுவ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் ஹிந்தியை ஆதரிக்கிறார்கள். அம்பேத்கருடைய கருத்துக்களை எடுத்துக்கங்களேன். உலகத்திலேயே அதிகம் எழுதிய எழுத்தாளர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் விரல் விட்டு எண்ணக்கூடியவர்களை அம்பேத்கரும் காந்தியும் வந்துருவாங்க. காந்தி பெரும்பாலும் ஹிந்தியில தான் எழுதினார். ஆனால் அம்பேத்கர் பெரும்பாலான அவருடைய எழுத்துக்களை எல்லாம் வந்து ஆங்கிலத்தில் தான் அவர் வந்து எழுதியிருக்கிறார். அப்படிப்பட்ட அம்பேத்கருடைய எழுத்துக்கள் ஹிந்தியில் படிக்க யாருக்குமே கிடைக்கல. இது உண்மை. கிட்டத்தட்ட அம்பேத்கர் 1956 மறைகிறாரு. அவருடைய எழுத்துக்கள் அவ்வளவு எழுதி வச்சிருக்கிறார். லட்சக்கணக்கான பக்கங்கள் எழுதியிருக்கக்கூடிய ஒரு மகத்தான எழுத்தாளர். அவருடைய எழுத்துக்களை வந்து ஹிந்தியில யாருமே படிக்க முடியல. உண்மையில் அவர் யாருக்காக பேசினார்னா, இவர்களால் வந்து பாதிக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு தங்களுடைய மொழியை கூட இழந்து போயிட்ட வட இந்திய ஒடுக்கப்பட்டோருக்காக தான் பேசினார். ஆனால் அந்த ஒடுக்கப்பட்டோருக்கு ஹிந்தி மட்டும்தான் தெரியும், ஆங்கிலத்தில் வந்து அவர்களுக்கு வந்து வாசிக்க முடியாது என்றதுனால அவர்கள் அம்பேத்கருடைய எழுத்துக்களை வாசிக்காமலே செத்து போயிட்டாங்க. இந்த நிலைமை எவ்வளவு நாள் இருந்ததுன்னா, அம்பேத்கர் 1956 செத்து 1996 வரைக்கும் இருந்தது. 90களின் மத்தியில தான் அம்பேத்கருடைய ஆங்கில எழுத்துக்கள் எல்லாமே வந்து ஹிந்தியில் மொழிபெயர்க்கப்பட தொடங்கின. ஹிந்தியில் வந்துட்டாலும் கூட அது லைப்ரரிக்கு போயிடக்கூடாது, மக்களிடம் போய் சேர்ந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பனர்கள் ஏகப்பட்ட முட்டுக்கட்டையை வந்து போட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து வட இந்தியாவில் ஹிந்தி படிக்க தெரிந்த மக்களுக்கு எவ்வளவு பெரிய இழப்பு. அவர்களுக்காக போராடிய ஒரு மகத்தான தலைவர் அண்ணல் அம்பேத்கரை கூட அவங்களால படிக்க முடியாம எவ்வளவு லட்சம் பேர் செத்து போயிருக்கிறான். தமிழ்நாட்டில் பெரியார் போன்ற தலைவர்கள் கொடுத்த பகுத்தறிவு கருத்துக்களை எல்லாம் நம்மளால மக்கள் மத்தியில் வந்து மக்கள் பேசக்கூடிய தமிழிலேயே பேச முடிகிறது. அவர்களுக்கு கல்வி அறிவு இருந்தால் அவர்களே வந்து அதையெல்லாம் படித்து தெரிந்து கொள்ள முடிகிறது. இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு வட இந்தியாவில் அம்பேத்கருக்கு கிடைக்கலையே அப்படிங்கிறது நமக்கு வேதனையாக இருக்கிறது. இதற்கு முக்கியமான காரணமாக ஹிந்தி இருந்திருக்கிறது. ஹிந்தியுடைய ரோல் என்னங்கிறது இந்த இடத்துல தான் நாம் வந்து முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. 1938 தமிழ்நாட்டில் ஒருவேளை ராஜாஜியால் ஹிந்தி திணிக்கப்பட்டிருக்கிற பட்சத்தில் தமிழர்களுடைய தமிழ் மண்ணுடைய வரலாறு நமக்கு மறைக்கப்பட்டிருக்கும். ஹிந்திக்காரங்க வந்து புதுசாக எழுதின வரலாற்றை மட்டும்தான் நாம் படிச்சிருப்போம். நமக்கு பெரியார்னா யாருன்னு தெரிஞ்சிருக்காது, அயோத்திதாசரை தெரிஞ்சிருக்கிறாரு. அவ்வளவு எதுக்கு நம்ம கிட்ட இன்னைக்கு வந்து திருக்குறள் கூட இருந்திருக்காது. வாழ்வியல் அறம் போதித்த சங்ககால இலக்கியங்கள் இன்னைக்கு அதை பற்றி நமக்கு வந்து எந்த விதமான அறிவுமே நமக்கு இருந்திருக்கிறது. நாம இது வந்து இப்போதைய ஒரு சமகால பிரச்சனை, இந்தி பிறந்ததுக்கு பிறகு நிகழ்ந்த சமகால பிரச்சனை அப்படின்லாம் வந்து பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. வரலாறு முழுக்க பார்ப்பனர்கள் என்ன செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா, எல்லா மொழிகளிலும் உருவாகக்கூடிய இலக்கியங்களை சமஸ்கிருதத்தில் மொழிபெயர்த்துப்பாங்க. அந்த காலத்தில் வந்து புக்கு கிடையாது, ஓலைச்சுவடிகளில் எழுதப்பட்டிருக்கும். அதெல்லாம் மிக சில பிரதிகள் தான் இருக்கும். சமஸ்கிருதத்தில் அவங்க டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு ஒரிஜினலை வந்து தீயிட்டு கொளுத்திடுவாங்க. இதன் மூலமாக அதற்கு ஒரே சோர்ஸு சமஸ்கிருதமாகத்தான் இருக்கும். மூலத்தில் என்ன எழுதி வச்சிருக்கு, அதை அவன் எப்படி திரிச்சு சமஸ்கிருதத்தில் மொழிபெயர்த்திருக்கிறான் அப்படின்லாம் நமக்கு வந்து தெரியவே தெரியாது. நம்மளுடைய திருவாசகமே கூட சிதம்பரம் கோயில சிறைப்பட்டு கிடந்தது. ராஜராஜ சோழன் படையெடுத்து அந்த ஓலைச்சுவடிகளை மீட்டு நமக்கு கொடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய வரலாறு சொல்கிறது. ஒரு மொழியை அழிப்பதற்காக பார்ப்பனர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். அதற்கு அவர்களுக்கு வேறு எந்த காரணமும் கிடையாது. அவர்களுடைய சுயநலம்தான் அதற்கு காரணமாக இருந்தது. நாம மட்டுமே கல்வி கற்கணும், நாம மட்டுமே எல்லாருக்கும் எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர்களுக்கு இருந்தது. அதனுடைய அடிப்படையில் தான் நம்ம மேலே சொன்ன வட இந்திய மொழிகள் நூற்றுக்கணக்கான மொழிகளை வந்து அவர்கள் அழித்து விட்டார்கள். அவர்களால் தென்னிந்திய மொழிகளில் கை வைக்க முடியாமல் இருந்ததற்கு முக்கியமான காரணம் இங்கே விழிப்புணர்வு பெற்றிருந்த திராவிட மக்கள் தான். மொழி என்பது ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொள்வதற்கான ஒரு எளிய கருவி. நான் பேசுறது உங்களுக்கு புரியணும், நீங்கள் பேசுறது எனக்கு புரியணும், அவ்வளவுதான் ஒரு மொழியுடைய வேலை. அதை தாண்டி நமக்கு வந்து பெரிய மொழி அபிமானம், மொழி வெறி, மொழி தீவிரவாதம் இதெல்லாம் வந்து நமக்கு வந்து தேவை கிடையாது. ஆனாலும் கூட மொழியை, ஹிந்தியை அவர்கள் மொழியாக பார்க்கவில்லை. பார்ப்பனர்கள் அதை ஒரு போர் ஆயுதமாக பார்க்கிறார்கள். நம் மீது அதை வச்சு பிரயோகிக்கணும், அந்த ஆயுதம் மூலமாக நம்ம எல்லாம் வெற்றி கொள்ளணும், நம்ம கலாச்சாரத்தை அழிக்கணும், நம்ம மொழியை அழிக்கணும், நம்ம வரலாற்றை அழிக்கணும் என்பதுதான் பார்ப்பனர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. தங்கள் ஆதிக்கத்தை நிலைநாட்ட தங்களிடம் இருக்கக்கூடிய கடைசி ஆயுதம் என்று அவர்கள் இந்தியை தான் கருதுகிறார்கள். அந்த இந்தியை வரவிடாத வரைக்கும் நாம் நம்ம பண்பாட்டோட, நம்ம வரலாற்றோட, நம்ம மொழியோட நாம் சுதந்திரமாக வசிக்க முடியும். என்னைக்கு ஹிந்திக்கு நம்ம கதவை திறந்து விட்டோமோ அதற்கு பிறகு நம்மளுடைய நூற்றாண்டு காலம், 1000 ஆண்டு காலம் வரலாறு எல்லாத்தையும் எப்படி வட இந்தியர்கள் இழந்திருக்கிறார்களோ அதுபோல நாமும் இழக்க வேண்டியதுதான். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.